தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தின் சார்பாக நாளைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வீட்டு முன்னாடி காத்திருப்பு போராட்டம் நடத்துதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம்.
அமைச்சர் வீட்டின் முன் போராட்டம், தமிழ்நாடு தொழில்நுட்ப களப் பணியாளர்கள் சங்கம் அறிவிப்பு. பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் பணி வரன்முறை படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தலைமை பொறியாளர்கள் அலுவலகத்தில் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு பின் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் சி. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தின் சார்பாக கடந்த 3 ஆண்டுகளாக கடுமையான போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறோம் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். காரணம், இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே தேர்தல் அறிக்கையில் 10 ஆண்டு பணி முடித்த தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. இதுவரையும் ஆட்சி முடிகிற நேரத்துலையும் அவங்க இதுவரையும் அறிவிக்கலை. அது நாளைக்கு பட்ஜெட் கூட்டம், கடைசி கூட்டம், நாளைக்காச்சும் அறிவிப்பார். அறிவித்தான் நம்மளுடைய நன்றியும் கடமையும் அவருக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்குன்றது அந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதில் நமக்கு வந்து பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை 2 துறையும் சேர்ந்தது தான் நம்ம போராட்டமே நடத்திக்கிட்டு வரோம். 2 துறை அமைச்சர் வந்து எ.வ. வேலு ஒருத்தர் பிடபிள்யூடிக்கு, நீர்வளத்துறைக்கு துரைமுருகன் அவர்கள். அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இன்றைக்கி இருக்கார். எ.வ. வேலு மட்டும் இருக்கார். அவர் இன்சார்ஜாக இருக்கார் இப்போ நீர்வளத்துறைக்கும். ஆகவே நம்மளுடைய போராட்ட திட்டமிட்ட போராட்டத்தின்படி இன்றைக்கி முற்றுகை போராட்டம் 2 தலைமை பொறியாளர் பொது முன்னாடி நடத்திட்டோம். அவங்கள முற்றுகை போராட்டம் நடத்தி கடுமையான வாக்குவாதெல்லாம் நடத்தி நம்ம பொதுச் செயலாளர் கூட விளக்கம் கொடுத்தாரு. அதனால் கடுமையாக இருந்தால் முடியாதுன்னு கூட சொல்லுங்கள். நீங்கள் ஏன் ப்ரொப்போசல் அனுப்ப மாட்டேன்றீங்க, நீங்கள் ஏன் DO letter அனுப்ப மாட்டேன்றீங்க, ஏன்னா இவங்க இல்லைன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் ரன் பண்ண முடியாது அப்படின்னு DO letter வைங்க, அது செக்ரட்டரி ஃபார்வர்ட் பண்ணுவார், அது மினிஸ்டருக்கு போகும், மினிஸ்டர் போனால் அவர் சிஎம் கிட்ட கொண்டு போவார், சிஎம் வந்து அறிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதால நம்ம எவ்வளோ வலியுறுத்தலும் பண்ணிட்டோம். அதனால் அவர் வந்து நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதனால் துறையில் கீழே தினக்கூலி பணியாளர்லாம் எப்படிலாம் வேலை செய்கிறாங்க, எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அதனால் அதை அந்த விஷயத்தில் அவர் வந்து அது உண்மைதான்றதை ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சி ஜென்ரலாக வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கிறது ரிட்டையர்ட் அவர் ஸ்டைலில் வந்திருக்காங்க. அவங்க ஏஐ இப்போ ஒரு ஏஐ அங்கே தவறு பண்ணுறாருன்னா அதே தவறு செஞ்சவங்க தான் இவங்க அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அதனால் இவங்களுக்கு வந்து இன்றைக்கி இவங்க வந்து கடுமையாக வந்து உழைக்கிறாங்க, இவங்கெல்லாம் டிபார்ட்மெண்ட் ரன் பண்ண முடியாது, அதனால் இவங்க நிரந்தரம் ஆகணும் அப்படின்னு இவங்க ஃபைட் பண்ண முடியாது.
ஏன்னா மினிஸ்டர் பகச்சிக்கிறதுக்கு தயாராக இல்லை அவங்க. அதனால தான் மினிஸ்டர் தான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள். அதனால் மினிஸ்டர் வந்து இன்றைக்கி திட்டமிட்ட பிரகாரம் இன்றைக்கி சி ஜெனரல் முற்றுகை போராட்டம் நடத்தி கொடுத்துட்டோம். நாளைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வீட்டு முன்னாடி காத்திருப்பு போராட்டம் நடத்துதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறோம். அதில் எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கி வந்தவங்களும் நாளை மேலும் எல்லா தமிழ்நாடு முழுவதும் இது வர இருக்கிறாங்க. அனைவரையும் சேர்த்து அவர் முற்றுகை போராட்டம் நடத்தி அவர்கிட்ட சரியான ஒரு உத்தரவாதம் வாங்கணும். அவருக்கு கொடுக்குற உத்தரவாதத்தினால சிஎம் அவருங்க வந்து 110 நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணணும். நாளைக்கு கடைசி நாள் சிஎம் பதில் உரை, நாளைக்கு எல்லா மானிய கோரிக்கை டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் பதில் உரையாக நாளைக்கு கொடுக்கறது இருக்கிறார். அவர் அறிவிப்பார் என்று எதிர்பார்த்து நாளைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் வீட்டு முன்னாடி காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என்று முடிவு பண்ணியிருக்கிறோம். அவரை வந்து அவர் 8 மணிக்கெல்லாம் நம்ம அந்த வீட்டாண்ட போயிடணும். ஏன்னா 9:30 மணிக்கெல்லாம் அவங்க செக்ரட்டரி சட்டமன்றத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கு முன்னே போயிட்டு நம்ம அவர் நமக்கு பதில் சொல்லிட்டு தான் அவர் சட்டமன்றத்துக்கு போகணும். அந்த அடிப்படையில் நம்மளுடைய போராட்டம் வலிமையாக இருக்கணும். அது அத்தனை பேரும் நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இன்றைய நாள் போராட்டம் இத்துடன் முடிவு பெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைக்கு தொடர்ச்சியாக நீங்கள் எல்லாரும் வந்துடணும். நன்றி, வணக்கம். சி. ராமகிருஷ்ணன், தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.